நேற்றுக்கு தான் சம்பளம் போட்டு அனுப்புனேன், ஆனால் இன்றைக்கி வந்து காசு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க ஊரில். நான் என்ன பண்ணுறது? நானும் எவ்வளோ தான் சம்பாரித்து பார்க்குறேன் வைக்கிறேன், ஆனால் வந்துட்டு யாரையும் திருப்திப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் புலம்பிகிட்டு வந்துகிட்டு இருந்தார். சண்டே வரையா நேற்றுக்கு சண்டே நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு இன்றைக்கி வேலைக்கு வருவார்னு பார்த்தோன்னா இன்றைக்கி வந்து மன உளைச்சல் வந்துக்கிட்டு கமறிக்கிட்டு இருக்குதாப்புல. அது அவருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை இருக்க தான் செய்யும். இந்த வெளிநாட்டில் இருந்து சம்பளம் அனுப்பும்போது ரெண்டு நாளில் மூணு நாளில் வந்து கமிட்மெண்ட்டை உருவாக்கி செலவாயிரும். ஸோ அதுமாரி நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்காலத்துக்கும் வந்து முன்னேற முடியாது. இவரு இங்கே சம்பாதிச்சு தான் இருக்க முடியும், நீங்களும் அங்கே செலவு பண்ணிட்டு தான் இருப்பீங்க. அவர் கடைசியில் ஒரு வேலை விட்டுட்டு ஊருக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒன்றும் இருக்காது. திரும்ப என்ன பண்ணுறது ஏது பண்ண சொல்லுது மண்டை பிச்சுட்டு உட்காந்துருக்கணும். ஒரு கிணறு தோன்றோம் அப்படின்னா அந்த கிணறுல வந்து ஒரு மெயின் ஊற்று இருக்குன்னா சைடு ஊற்றுகள் நிறையா இருந்தால் தான் அந்த கிணறு வந்து தண்ணி நம்பும். அதுமாரி இவர் சம்பாரிச்சு அனுப்புனா நீங்கள் அந்த சைடு ஊற்றா இல்லாட்டினா கூட வந்து நீங்கள் சிக்கனமாக இருக்கணும். அதை விட்டு கண்டமான செலவு பண்ணிட்டு வச்சுட்டு ஆற்றுல வருது மணலில் சுருதுன்னா அப்புறம் அந்த அண்ணன் புலம்பிக்கிட்டு இருக்க வேண்டியது தான். அப்புறம் ஊருக்கு வரும்போது நீங்களும் நடு வீதியில் நிற்க தான் போகிறீங்க. ஸோ இதான் நடக்கும்.